போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
தொண்டி மக்களின் போராட்டம்,
தொண்டி மக்களின் போராட்டம்.
இந்த இருக்கக்கூடிய மக்கள் நீங்களும் கொஞ்சம் கோஷத்தை கையை உயர்த்தி போடுங்க. அரசு அதிகாரி, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
மருத்துவமனை இங்கே இருக்கு,
மருத்துவமனை இங்கே இருக்கு,
மருத்துவமனை இங்கே இருக்கு,
மருத்துவமனை இங்கே இருக்கு,
மருத்துவர்கள் யாரும் இல்லை,
மருத்துவர்கள் யாரும் இல்லை,
மருத்துவமனை இங்கே இருக்கு,
மருத்துவமனை இங்கே இருக்கு,
மருத்துவர்கள் யாரும் இல்லை.
கண்டிக்கின்றோம்.
எங்கள் பகுதி எம்எல்ஏ ஓட்டு போட்ட மக்களுக்கு
மக்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு
ஒன்றும் செய்யாத இருவரையும்
ஒன்றும் செய்யாத இருவரை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நிறைவேற்று, நிறைவேற்று. 30 ஆண்டு கால கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
தமிழக அரசே, தமிழக அரசே. தாய்மார்கள், பெரியவர்கள், வர்த்தகர்கள் தங்களுடைய அலுவலர்களை முடித்துக்கொண்டு உடனடியாக போராட்ட களத்துக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எம்எல்ஏவை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எங்கள் பகுதி எம்பியை
எங்கள் உண்மையாக கண்டிக்கின்றோம்.
ஓட்டு போட்ட மக்களுக்கு
ஓட்டு போட்ட மக்களுக்கு மக்களின் போராட்டம்.
ஒன்றும் செய்ய அரசு மருத்துவமனை கேட்டு,
அரசு மருத்துவமனை கேட்டு,
அரசு மருத்துவமனை கேட்டு,
அரசு மருத்துவமனை கேட்டு
அறவழியில்
அரசியல்வாதிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் இந்த போராட்ட குழு அன்போடு வரவேற்று கடைசி வரை இந்த போராட்டத்தில்.